நீ என்ன அமைப்பு வச்சிருக்க? நீ அறுபதாயிரம் கோடி நீ ரெண்டு தொகுதியில எதுக்கு போட்டிடுற? எம்எல்ஏவா இருக்கும்போது எம்பி எதுக்கு போற? அதெல்லாம் எப்படி? இப்ப இப்ப ஈரோடுல இப்ப ஈரோடுல இடைத்தேர்தல் வருமா வராதா? வரும். இப்ப என்ன பண்ணணும்? அமைப்பு மாற்றம், அடிப்படை அமைப்பு மாற்றம்னா இந்த சிஸ்டம் ராங்கா இருக்கு, சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றாங்கல்ல, அது என்னது? இப்ப ஐயா மோடி வந்து அவருடைய ஆட்சி, ஐயா சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தயவுல தானே இருக்குது. ஒருத்தர் விலகிட்டாரு, ஆட்சி கலையுமா கலையாதா? கலைஞ்சிரும். இப்ப பாராளுமன்றத்துக்கு மட்டுமா மொத்த நாட்டையும் மாநிலங்கள் எல்லா கட்சியும் எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு மறுபடியும் மொத்தமா தேர்தல. கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச் செயலாளராக்கி வச்சிருந்தீங்க, நீங்க உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க. இது மாதிரி கொடுமை உலகத்துல இருக்கா தம்பி? பிஜேபிக்கு மட்டும்தான் ராமரா? பிஜேபிக்கு மட்டும்தான் பிள்ளையார், மத்தவனுக்கு இல்ல. நீ கிளீன் இந்தியா கொண்டு வந்த, கிளீன் இந்தியா ஏன் கொண்டு வரல? நீங்க ஏன் கொண்டு வரல? கிளீன் இந்தியால எல்லாம் கிளீன் ஆயிடுச்சா தம்பி? பிரதமர் பேசுறாரு தம்பி, பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை நம்ம உருவாக்கணும்னு. அதை நாங்க பேச, இவங்க எல்லாம் பேசுவாங்கல்ல, மத்திய அரசுங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது, அதனால வாத்தியார்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கலன்னு. இந்த புலம்புற வேலை அதிகாரத்தில் இல்லாத நாங்க செய்யறது, போராடி பெற்று தர வேண்டிய வேலை செய்யறது அதிகாரத்திற்கு நீங்க செய்யறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
நீ என்ன அமைப்பு வச்சிருக்க? நீ அறுபதாயிரம் கோடி நீ ரெண்டு தொகுதியில எதுக்கு போட்டிடுற? ரெண்டு தொகுதியில எதுக்கு போட்டிடுற? நீ ஒண்ணு மக்களை நம்மளையா, ஒன்னே நம்மளையா? தண்ட செலவு தானே, தண்ட செலவு தானே. நீ அப்புறம் வந்து ஒரு தொகுதி, நீ ஒரு பதவியில் இருக்கும்போது இன்னொரு பதவிக்கு எதுக்கு போட்டிடுற? எம்எல்ஏவா இருக்கும்போது எம்பி எதுக்கு போற? அதெல்லாம் எப்படி? இப்ப இப்ப ஈரோடுல இப்ப ஈரோடுல இடைத்தேர்தல் வருமா வராதா? வரும். இப்ப என்ன பண்ணணும்? அமைப்பு மாற்றம், அடிப்படை அமைப்பு மாற்றம்னா இந்த சிஸ்டம் ராங்கா இருக்கு, சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றாங்கல்ல, அது என்னது? இப்ப ஐயா ஈவி கே இளங்கோவன் முதல் இடத்துல வந்தாரா? ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குனே வச்சுக்கிறோம், தோராயம் வச்சுக்கிறோம். ரெண்டாவது வாக்கு வாங்கினவே அவன் ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவர் ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரா? ஒரு லட்சம் பேர் அவர் மேல நம்பிக்கை போட்டு வாக்கு செலுத்திருக்காங்கல்ல. இப்ப இல்லைன்னா என்ன பண்ணும்? ரெண்டாவதா வந்த இவரை இடைக்காலத்தில் இருக்கிற ஓராண்டு அல்லது ரெண்டாண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருந்து மக்கள் பணி செய்வார். அவ்வளவுதானே. செலவு மிச்சம், நேரம் மிச்சம், வலுக்கட்டாயம் ஒரு தேர்தல் திணிப்பு இல்ல. அப்படிதானே மாத்திக்கிறணும். நீங்க இதுல எல்லாம் செலவு எப்படி செலவாகும்? இந்த தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை தானே செலவு பண்ணுவீங்க. அது போக தனியா செலவு பண்றீங்களா எப்படி? இப்ப இப்படி கேட்போம். இப்ப ஐயா மோடி வந்து அவருடைய ஆட்சி, ஐயா சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தயவுல தானே இருக்குது. ஒருத்தர் விலகிட்டாரு, ஆட்சி கலையுமா கலையாதா? கலைஞ்சிரும். இப்ப பாராளுமன்றத்துக்கு மட்டுமா மொத்த நாட்டையும் மாநிலங்கள் எல்லா கட்சியும் எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு மறுபடியும் மொத்தமா தேர்தல? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ எங்க ஐயா இறந்துட்டாங்க, ஈவி கேஸ், அந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தலா? மொத்தமா கலைச்சிட்டு மொத்தமா தேர்தலா? இது தேவையில்லை தம்பி, தேவையில்லை. அண்ணன் திருப்பதி சுருமை வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவாரு? சும்மா தானே இருக்கேன், யானைக்கு டவுசர் தப்பம்னு தப்பாரு அவரு. அந்த கதையா நீ உனக்கு எந்த எதை பத்தி கவலை இருக்கு உனக்கு? நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க? நீ ராமர் கோயிலை கட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் அழுத, கட்டி முடிச்ச முடிச்சாச்சு. அதே முழுக்க கட்டல ஒழுகுது. முத இருந்ததாவது நல்லா இருந்தது, இப்ப ஒழுகுது. உள்ள இருக்க குருமார்கள்லாம் கத்துறாங்க, என்னையோ ஒழுகுதியான்னு. முழுக்க முடிக்கல, மேல செட்டை போட்டு அப்படி திறந்து விட்டு போயிட்டீங்க. இப்ப யாராவது உங்க மனசார்ந்த சொல்லி சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா? ஏன் மார்க்கெட் இல்ல? மார்க்கெட்ல அதை ஹீரோ வச்சு யார் நம்பி படம் எடுப்பா? இப்ப இல்ல, அவருக்கு இல்ல. கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச் செயலாளராக்கி வச்சிருந்தீங்க, நீங்க உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க. இது மாதிரி கொடுமை உலகத்துல இருக்கா தம்பி? பிஜேபிக்கு மட்டும்தான் ராமரா? பிஜேபிக்கு மட்டும்தான் பிள்ளையார், மத்தவனுக்கு இல்ல. அது பிஜேபியில் இருக்கிறவங்க மட்டும்தான் ராமர் படைச்சு காத்தாரு, மத்தவங்க விட்டு போயிட்டாரா? இல்ல எப்படி? நீ ஏன் கைவிட்டப்போ? அந்த இடத்துல அகிலேஷ்னு ஒருத்தன் வந்தான், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில போட்டு ஒரே அடி அடிச்சு தோக்கடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா மார்க்கெட் இல்ல அவருக்கு. இப்ப ராமரை சொல்லி அந்த இடத்துல ஓட்டு வாங்க முடியல. அவர் கோயில் கட்டின இடத்துல எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு. டே என்னை வச்சு என்னடா சேட்டம், வெறுத்துட்டாப்ல. வெறுத்து இதே வேலையா தெரியலடான்னு ஒழிச்சு. இப்ப ஜெய் ஸ்ரீராம் கிடையாது, இப்ப ஜெய் பூரி ஜெகநாத், ஜெய் ஜெகநாத். திடீர்னு இங்க வர்றது வேலை தூக்குறது, திடீர்னு அங்க வர்றது ஐயப்பனை தூக்குறது. இதுவா தம்பி? கோயிலை விட்டு வாங்க குடிசைக்கு. சாதி மதத்தை பேசி சாமியை பத்தி பேசி பூமியை பத்தி கவலைப்படாத இவ்வளவு பிரச்சனை. பருவநிலை மாற்றம், புவி வெப்பம், இதெல்லாம் எங்க இருந்து வருது? நீ கிளீன் இந்தியா கொண்டு வந்த, கிளீன் இந்தியா ஏன் கொண்டு வரல? நீங்க ஏன் கொண்டு வரல? கிளீன் இந்தியால எல்லாம் கிளீன் ஆயிடுச்சா தம்பி? பிரதமர் பேசுறாரு தம்பி, பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை நம்ம உருவாக்கணும்னு. அதை நாங்க பேசலாம், நீங்க செய்யணும். செயல்படுத்துற இடத்துல இருக்கிற ஒருத்தரும் நம்மள மாதிரி பேச கூடாதுல்ல. இப்ப இவங்க எல்லாம் பேசுவாங்கல்ல, மத்திய அரசுங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது, அதனால வாத்தியார்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கலன்னு. இந்த புலம்புற வேலை அதிகாரத்தில் இல்லாத நாங்க செய்யறது, போராடி பெற்று தர வேண்டிய வேலையை செய்யறது அதிகாரத்திற்கு நீங்க செய்யறது. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு எங்களை வந்து இதுல இந்த பிஎம் ஸ்ரீ பிஎம் திட்டத்துல வந்து பள்ளி திட்டத்துல கையெழுத்து போட சொல்லுது, இல்லைன்னா காசு தர மாட்டேங்குது எங்க கிட்ட சொல்லக்கூடாது, அங்க சண்டை போட்டு வாங்கணும். இப்ப அந்த மாதிரி இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல்லாம் தேவையற்ற வேலை தம்பி. அதனால என்ன அறுபதாயிரம் கோடி மிச்சம். அவ்வளவு நேர்மையான ஆட்சியாளர்களா நீங்க? அவ்வளவு சிக்கனமா செலவு பண்ணி கொண்டு போறீங்களா நீங்க? சொல்லுங்க. ஒரு கேள்விதானே. சரக்கு மற்றும் சேவை வரியால் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வருவாய் பெருக்கம் வருது? நிதிநிலை அறிக்கையில காட்டுங்க. நாடெங்கிலும் பெறப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வரியால இவ்வளவு வருவாய் பெருக்கம் வருதா நாட்டுக்கு? இந்த வரி வருவாய் மக்களுக்கு இப்படி இப்படி இவ்வளவு நலத்திட்டங்களா பிரிச்சு கையளிக்கப்படுது அப்படின்னு ஒண்ணு காட்டுங்க.
இந்தியாவிலே அதிக வரி கட்டுறவன் மகாராஷ்டிரா, ரெண்டாவது நான். எனக்கு பேரிடர் காலங்கள்ல கூட நான் பிச்சை எடுக்க வேண்டியிருக்கேன். எங்க முதல்வர் கடிதமா எழுதுறார், இதுக்கு ஒரு நிவாரணம் கொடுங்க, ஆயிரம் கோடி கொடுங்க, உடனடியா ரெண்டாயிரம் கோடி கொடுங்க. என் காசை உனக்கு கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி நாங்க ஏந்தி பிச்சை எடுக்கணும். என் வரியை எடுத்து வச்சுக்கிடுவாரு இவரு, அப்புறம் நான் கேட்டா கொடுப்பாரு. இது என்ன கவர்மெண்டா கந்து வெட்டியா? என் வரியை நீ வச்சுக்கிட்டு நான் கேட்கும்போது கொடுப்பேன் அப்படின்னா எதுக்கு நீ உனக்கு வேலை இல்லாத வேலையா? எப்படி இருக்கு? என் வரி என்கிட்டே இருக்கட்டுமே, எனக்கு வேண்டிய நிர்வாகத்தை நானே செஞ்சுக்கிறேனே. சாக போற நேர்மையில கூட நீ எனக்கு உரிய தொகையை கொடுத்து என்னை காப்பாற்ற வர மாட்டேங்கிற. ஆனா தேர்தல் வந்தா பதிமூணு முறை வர்றாரு பிரதமர், இப்ப ஏன் ஒரு முறை கூட வரல? இதே குஜராத்தா இருக்கட்டும், இதே பீகாரா இருக்கட்டும், சொல்லுங்க, இதே மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், எத்தனை முறை போயிருப்பாரு? எங்களுக்கு நாட்டு பற்று எப்படி வரும்னு சொல்லு. என் மீனவனை தினந்தோறும் சிங்களம் சிறைப்படுத்துறான், அங்கேயும் கடற்படை ராணுவம் நிக்குது. குஜராத் மீனவன் ஒருத்தனை வந்து பாகிஸ்தான் ராணுவம் பிடிச்சிட்டு போயிருச்சு, கடற்படை ராணுவம்னா விரட்டி போய் அந்த கடற்படை திரட்டி அவனை மீட்டிட்டு வருது. கடல்ல நீங்க காட்சி இருக்கு பாக்குறீங்க. இப்ப ஒரு மீனவனுக்கு நீ அவ்வளவு வேலை செய்யறியே, எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டே கொண்டிருக்கான். இதுவரை எத்தனை பேர் உள்ள சிறைக்குள்ள இருக்கான், தினம் கைது பண்றானே. ஒருத்தனையாவது நீ தடுத்து பிடிச்சு உன் கடற்படை ராணுவம் கைது மீட்டுட்டு வந்திருந்ததுன்னா ஏன் நாடுறா அப்படின்னு பற்று எனக்கு இருக்கு. எப்படி தம்பி இது? நீ நடத்து ஒரு நாடு ஒரு தேர்தலை நடத்துங்க, நடத்தி காட்டுங்க பாப்போம். இதெல்லாம் தெண்ட செலவு, தேவையில்லாதது குழப்பம். வேற ஏதாவது
சார், கோவில்பட்டியில ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்தது தொடர்பாக அது மர்ம மரணமும் யாரு உண்மையான குற்றவாளியும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போயும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. அப்போ காவல்துறை மேல குற்றச்சாட்டு எடுக்க எடுக்கப்படுது. அந்த அளவுக்கு கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு எதிர்க்கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த வழக்கை உங்களுக்கு உங்க சார்பா என்ன மாதிரி?
இல்ல முடியல அப்படிங்கறது எப்படி? இப்ப பல வழக்குகள் அப்படித்தான் இருக்குது. இப்ப இது மட்டும் இல்ல, ஒரு அஞ்சு வயசு குழந்தைன்னு சொல்றீங்க. இந்த இப்ப பொள்ளாச்சி இதுல கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது, அது என்னாச்சு? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு உடனடியா நீதி வழங்குவீங்க, அது என்னாச்சு? தங்கச்சி ஸ்ரீமதி இறந்ததுக்கு ஒரு தீர்மானம் போட்டு ஒரு நீதிபதிகள் விசாரணை குழு போட்டீங்க, அது என்னாச்சு? இப்படி எல்லாமே கிடப்பில் போடப்படும். கொஞ்ச நாள் கழிச்சு நகர்த்தி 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 விடப்படும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க நகர அடுத்த ஒரு பிரச்சனை வரும்போது அங்க நகர்ந்துருவீங்க. இப்ப எல்லாரும் என்ன இருந்தாலும் இந்த வெள்ளத்தை பத்தி தான் பேசுவோம். இது வடிஞ்ச பிறகு வேற ஒரு பிரச்சனை வரும், இதை மறந்துடுவோம். இப்ப இது கொஞ்ச நாள் விட்டா இதை மறந்துடுவோம். அப்படி இது கடத்தி விடுறதா தான் இருக்கு. இவ்வளவு பெரிய காவல் கட்டமைப்பால ஒரு கொலையாளியை கண்டுபிடிக்க முடியலையா என்ன? இப்ப இப்ப நீங்க பல்லடத்துல ஒரு குடும்பத்துல உறங்கும் போது மூணு பேரு அப்பா மகன் அம்மாவை கொன்னு விட்டான், அவனை கண்டுபிடிக்க முடியலையா என்ன சொல்லுங்க? கண்டுபிடிக்க முடியல. அந்த நாடையே கண்காணிப்பு கருவியால நிறைக்க ஒரு ஐநூறு கோடி தான் மொத்தமாகும், செய்ய முடியாதா?
அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுனா கண்டுபிடிக்கலாம், அது தேவையில்லைன்னா உள்ள வேங்கை வயல்ல மேலத்தை கரைச்சவன் யாருன்னு சொல்லிட்டு போ. இவ்வளவு கண்டுபிடிக்க முடியாத ரெண்டு ஆண்டுகளை தேடி கண்டுபிடிக்க முடியாத தங்கச்சி. ஒரு சி ஒரு சிற்று ஒரு மொத்தம் எத்தனை வீடு இருக்கும்? ஒரு கிராமம்னா முந்நூறு நானூறு வீடு இருக்கும், சுத்தி இருக்கிற கிராமம்னா முந்நூறு நானூறு வீடு. இதுக்கெல்லாம் விசாரிச்சு எவன்னு கண்டுபிடிக்க முடியாதா? தெரியும், அது தேவையில்லை. அதை கண்டுபிடிச்சா இந்த சாதிக்காரன் தான் ஊத்துனான்னா இந்த சாதிக்காரன் ஓட்டு எனக்கு விழாது. விளங்குதல உங்களுக்கு? அதுதான் பிரச்சனை இங்க. அதுதான் சொல்றது, இது வாக்கரசியல் தான், மக்கள் அரசியல் கிடையாது. அதை பத்தி பேசி பயன் இல்லை.
இரண்டு தினங்களா வந்து இணையதளத்துல வந்து உதயநிதி அவர்கள் வந்து மூன்று ஜீயர்களுக்கு பாத பூஜை செஞ்ச மாதிரி காணொலி வைரல் ஆயிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
பக்தியா பாக்குறேன். அவர் தானே தம்பி சனாதனத்தை எதிர்த்து வீழ்த்த போறவர். அவரு அவரு புதுசு கிடையாது. ஐயா உட்கார்ந்து இருக்கும்போது, ஐயா கருணாநிதி உட்கார்ந்து இருக்கும்போது, அவங்க குடும்பம் எல்லாம் நிற்கும் போது மொத்தமாவே ஐயர்கள்லாம் உட்கார்ந்து மந்திரம் சொன்னது இருக்கு, சமஸ்கிருத மந்திரம் சொன்னது இருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்களும் அம்மா துர்கா அவர்களும் நிற்கும் போது இவர்கள்லாம் சுத்தி மந்திரம் சொன்ன காணொலிகளே இருக்கு. அது அம்மாவே அவங்க பூஜையில தினம் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லுவோம்னு இருக்கு. எங்களுக்கு மந்திரம் தேவாரம் திருவாசகம் திருப்புகழை தாண்டி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பன்னிரு திருமறைகளை தாண்டி எங்களுக்கு ஓதுறதுக்கு மந்திரம் வேணுமா? இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சொல்றதா வெளியில அப்படி சொல்லிக்கிறதா, அப்புறம் உள்ள அப்படி செஞ்சுக்கிறதா. நீங்க இந்த தேதியில இந்த நேரத்துல பதவி ஏற்கணும்னு பதவி ஏற்கிறவங்க கிட்ட போயிட்டு இதையெல்லாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? அவர் காலை கழுவி நீங்க தண்ணீரை தலையில தெளிச்சாதான் பதவி நீடிக்கும்னா குடங்குடமா கூட தண்ணியை தெளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரியா? அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை, விடுங்க அதை. அவர் சனாதனத்தை ஒழிக்க முயற்சி செய்த போது அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும்.